இனிமே பெட்ரோல் டீசல்லாம் வந்து தேவையே இல்லப்பா, Hydrogen vehicle இருந்தாலே போதும். இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இப்ப ரீசெண்டா நடந்த முதலீட்டாளர்கள் மாநாடுல பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே கிரீன் ஹைட்ரஜன்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்துச்சுங்க. இதை வந்து கேட்ட உடனே பல பேர் யோசிச்சிருப்பீங்க, அது என்ன green hydrogen, இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து யோசிச்சிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த ஹைட்ரஜன் வெஹிக்கிளோட ப்ராசஸ் வந்து என்னன்னா, இந்த வெஹிக்கிள்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டையுமே ஃபியூயல் செல் அப்படின்ற ஒரு காம்போனன்ட் குள்ள வந்து போடுவாங்க. இது மூலமா ஆட்டோமேட்டிக்கா வந்து கரண்ட் ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிரும். அது மூலமா அந்த Hydrogen vehicle வந்து ஓடும். இதுதாங்க ஒரு மிகப்பெரிய கன்வீனியன்ட்டா வந்திருக்க போகுது. ஏன்னா இப்ப எல்லாருக்கும் என்ன பிரச்சனையா இருக்குன்னா, பெட்ரோல் டீசல் இல்லாம வண்டி ஓடணும். ஏன்னா இந்த பெட்ரோல் விலைவாசி அதிகமா வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த பெட்ரோலும் நம்ம நாட்டுல கிடைக்க மாட்டேங்குது, வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணணும். இது மாதிரி பல பஞ்சாயத்து வந்து இருக்கு. அதனால பெட்ரோல் டீசல் இல்லாம வண்டி ஓடணும் அப்படின்றதான் பல பேரோட ஆசையா வந்திருக்கு. இதை வந்து சொன்னோன்னே ஒரு சில பேர் கேட்கலாம், அதுக்குதான் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிட்டு போலாம்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுலயும் பல பஞ்சாயத்து வந்து இருக்கு. பொழுதன்னைக்கு சார்ஜ் போடணும், அந்த சார்ஜ் கூட வந்து ஈஸியா போட முடியாது, பெரிய சார்ஜ் ஸ்டேஷன்ல போய் போடணும், அங்க போய் நிறைய நேரம் நிக்கணும். இது மாதிரி பல பஞ்சாயத்து வந்து இருக்கு. ஆனா இந்த Hydrogen vehicle வந்து எந்த விதமான பஞ்சாயத்தும் இல்லைங்க. நம்ம எப்படி வந்து பெட்ரோல் போடுறோமோ அது மாதிரி கிலோ கணக்குல ஹைட்ரஜனை போட்டு ஈஸியா யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், ஹைட்ரஜன் தானப்பா தண்ணியில இருக்கும், அதை எலக்ட்ரோலிசிஸ் பண்ணி பிரிச்சு எடுத்து நம்ம பாட்டுக்கு போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். இதுல தாங்க விஷயமே வந்திருக்கு. இந்த ஹைட்ரஜன் வெஹிக்கிள்ல நம்ம கிரீன் ஹைட்ரஜனா வந்து போடணும். இதுதான் பெரிய டாஸ்க். இந்த green hydrogen வந்து நம்ம எப்படி வந்து எடுக்க முடியும்? சாதாரணமா வந்து கரண்ட் மூலமா நம்ம ஹைட்ரஜனை பிரிச்சு எடுக்கிறது அந்த மாதிரி இல்லாம ரினியூபிள் எனர்ஜி சோர்சஸ் மூலமா, இப்ப விண்ட் எனர்ஜி மூலமாவோ சோலார் எனர்ஜி மூலமாவோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணியில இருந்து ஹைட்ரஜனை வந்து பிரிச்சு எடுத்து அதை வந்து கிரீன் ஹைட்ரஜனா நம்ம வந்து இந்த ஹைட்ரஜன் வெஹிக்கிளை வந்து யூஸ் பண்ண முடியும். அதனாலதான் நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து தமிழகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா வந்து பண்ணிருக்காங்க. ஏன்னா தமிழகத்துல வந்து தூத்துக்குடி இது மாதிரி இடங்கள்ல தான் வந்து காற்றாலைகள் எல்லாமே வந்து அதிகமா வந்திருக்கு. ஸோ அது மூலமா வந்து இந்த கிரீன் ஹைட்ரஜனை மட்டும் கரெக்டா பிரிச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே இது வேற லெவல் விஷயமா வந்திருக்குங்க. நம்ம நார்மலா சொன்ன மாதிரி பெட்ரோலை எப்படி வந்து போட்டு வண்டி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த green hydrogen வந்து போட்டு ஈஸியா வண்டி யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதை தான் முன்னாடியே நம்மளோட அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் கூட இதே விஷயத்தை தான் வந்து சொன்னாரு. நீங்க மட்டும் இதை பண்ணீங்க 10 ரூபா கூட செலவு இல்லாம நீங்க வந்து வண்டி ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருப்பாரு. இப்ப அதுக்கான முயற்சிகளை தான் இப்ப நம்ம வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதை மட்டும் நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ணிட்டோம், மற்ற அரபு நாடுகளை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம தான் பெரிய மார்க்கெட்டா அவங்களுக்கு வந்து இருக்கும். ஆல்ரெடி இ வெஹிக்கிள் இந்த மாதிரி போறதுக்கே அரபு நாடுகள் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க. ஐயோ எல்லாரும் இப்படி மாற ஆரம்பிச்சிட்டா நாங்க எப்படி கச்சா எண்ணெய் வந்து விற்கிறதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் நம்ம ஒரு படி அட்வான்ஸா மேல போய் ஹைட்ரஜன் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், பயங்கரமா வந்து கதற வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கூடிய சீக்கிரத்துல வந்து இந்த green hydrogen பிரிக்கிறது வந்து சக்சஸ் ஆகி இந்த ஹைட்ரஜன் வெஹிக்கிள்ஸ் வந்து நம்ம இந்தியால அதிகமா வந்து நம்ம வந்து இதை யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.